Ambattur அடுத்த ICF colony அருகே அமுத கரங்கள் திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி மாமன்ற உறுப்பினர் கமல் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தனது கையால் உணவு பரிமாறினார். அத்துடன் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் மூர்த்தி மற்றும் ஆகியோர் இணைந்து 1000 பேருக்கு காலை உணவை வழங்கினார்கள். பொதுமக்களுக்கு இட்லி, இடியாப்பம், வடை, சப்பாத்தி, பொங்கல் உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டன. நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் காலை உணவை வாங்கி சென்றனர்.
வா வா வா.
பிளேட்.